ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி மாட்டுப் பொங்கல். இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் கும்பிட போகிறோம். காலையில் எழுந்து அந்த சாணத்தில் ஒரு பள்ளம் போட்டு பால் வச்சு பால் வச்சு விளக்கேற்றுவாங்க. அந்த ஏழு விதமான தழை, இந்த பூசணி பூவு, இந்த ஏழு விதமான தழை இருக்குது. இந்த ஏழு விதமான தழையை வீட்டுக்கு வீட்டு வாசல்லலாம் வைப்பாங்க, நிலத்துலலாம் வச்சு காலையில் சாமி கும்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அப்படியே மாட்டை ஆற்றுக்கு இட்டுன்னு போகிறோம். மாட்டை குளிப்பாட்டி வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டு பெயிண்ட் அடித்தோம்.
நான் குதிச்சு. பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல்.
போகியம் போச்சு, பொங்கலும் போச்சு, மாட்டு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
மாட்டு பொங்கல் பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் மாட்டு பொங்கல்.
சும்மா மஞ்சள் தண்ணி.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் வந்துச்சுப்பா. திருவிழாவும் போயிட்டு மாட்டு பொங்கல் வந்துச்சுப்பா. பொங்கலும் போயிட்டு மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அந்த கை தட்டி கைக்கு முடி. இதான்.
சிபே, அது பொங்கல் கூட மாட்டு கூட அது அது எல்லாம் ஒரு சிபே ஜோசப் சந்தோஷம் நீ வாழைப்பழம் ஒன்று ஒன்று.
இது எண்ணெயால இருக்கும். இது வேகுது. மாட்டு பொங்கல்.
சும்மா மஞ்சள் தண்ணி.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் வந்துச்சுப்பா. திருவிழாவும் போயிட்டு மாட்டு பொங்கல் வந்துச்சுப்பா. பொங்கலும் போயிட்டு மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அந்த கை தட்டி கைக்கு முடி. இதான்.
சிபே, அது பொங்கல் கூட மாட்டு கூட அது அது எல்லாம் ஒரு சிபே ஜோசப் சந்தோஷம் நீ வாழைப்பழம் ஒன்று ஒன்று.
இது எண்ணெயால இருக்கும். இது வேகுது.
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இந்த வருஷம் மாட்டுப் பொங்கலை முடிச்சிட்டோம். அடுத்த வருடம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
அப்படியே அங்கே வை, அங்கே.